காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது திருப்போரூர் திருத்தலம். ஆனால் சென்னைக்கு அருகில் உள்ளது இந்த கோயில். சுமார் எழுநூறு வருட பழமையான ஆலயம் என்னும் பெருமைமிக்க திருத்தலம் இது. அருணகிரிநாதர் இந்த தலத்துக்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து திருப்புகழ் பாடியிருக்கிறார். சிதம்பர சுவாமிகளும் வந்து முருகக் கடவுளை தரிசனம் செய்துள்ளார். தந்தை ஈசனைப் போலவே இங்கே சுயம்பு மூர்த்தமாக தோன்றியவர் கந்தபெருமான் என்கிறது ஸ்தல புராணம். எனவே மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் இல்லை. மாறாக ஸ்ரீ சுப்பிரமணியர் யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த யந்திரத்திற்கே அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இந்த யந்திரத்தில் கந்தக் கடவுளின் திருநாமங்கள் சுமார் முந்நூறுக்கும் மேலாக பொறிக்கப்பட்டு உள்ளன. முருகனுக்கு அப்பனுக்கே பாடம் சொன்னவன் என்றும் ஞானகுரு என்றும் பெயர்கள் உண்டு. திருப்போரூர் முருகப்பெருமான் மற்ற தலங்களைப் போல் அல்லாமல் ஸ்ரீ பிரம்மாவுக்கு உரிய அஷ்டமாலையை கையில் ஏந்தியபடி திருமாலைப் போல இடது கரத்தை தொடையில் வைத்தபடி சிவனாருக்கே உரிய அபய அஷ்ட முத்திரையுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக திகழ்கிறார். பிரளயத்தால் ஆறு முறை அழிவை சந்தித்து ஏழாவது முறை கட்டப்பட்டதாம் இந்த கோயில். அதுவே இன்றளவு நிலைத்து கம்பீரத்துடன் காட்சி தருகிறது. ஓம்கார அமைப்பில் அமைந்த ஆலயம். சுவாமியை தரிசித்துவிட்டு வெளியேறும் போது சன்னதியில் இருந்து பார்த்தால் முன்னே தரிசித்து செல்பவர்களை பார்க்க முடியாதபடி அமைக்கப்பட்டு உள்ளது. எல்லா கோயில்களிலும் கோபுரத்தை கடந்து உள்ளே நுழைந்ததும் கொடிமரம் அமைந்திருக்கும். ஆனால் இங்கே கோபுரத்திற்கு வெளியே இருக்கிறது கொடிமரம். வள்ளி தெய்வானைக்கு திருப்போரூர் திருத்தலத்தில் தனித்தனி சந்நிதி அமைந்துள்ளதும் வேறு எங்கும் காண்பதற்கு அரிதான சிறப்பு. திருப்போரூர் ஆலயத்தில் நவக்கிரக சந்நிதி இல்லை. மாறாக கந்தசுவாமியை தரிசித்தாலே சகல கிரக தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். வைகாசி விசாகமும் தைப்பூச திருவிழாவும் இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள யந்திர முருகனை வழிபடுகின்றனர். மாங்கல்ய பாக்கியம் கிடைக்க இங்குள்ள அம்மனை வழிபடுகின்றனர். இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் வேண்டியது விரைவில் நடைபெறும் என்பது ஐதீகம். கந்தசஷ்டி விரத நாளில் அல்லது செவ்வாய்க்கிழமையில் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திர நாட்களில் திருப்போரூர் கந்தவேலனை தரிசியுங்கள். வாழ்வில் நல்ல நல்ல திருப்பங்கள் நிச்சயம்.